மாங்காய் ஊறுகாய் இப்போ ரெடி பண்ண போகிறோம். அது எப்படின்னா நான் சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு இதை நான் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டேன் ஆல்ரெடி. அதாவது என்னென்னாக்கா மாங்காயை வந்து குட்டி குட்டி பீசஸாக ஒரு 5 மாங்காய் நான் எடுத்துக்கிட்டேன். நார்மல் சைஸ் மாங்காய். அதை எடுத்துகிட்டு நல்லா குட்டி குட்டி பீசஸாக இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு அதை நல்லா 2 டைம் வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உப்பு, மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள் போட்டு ஊற வச்சுட்டேன். இதுதான் இப்போதைக்கு நான் ரெடி பண்ணி வச்சுருக்கிறது. அதுக்கு அடுத்த ப்ராசஸ் பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், அடுப்பு பற்ற வச்சுட்டு அதில் வாணல் வச்சுட்டு நமக்கு தேவையான, அதாவது தேவையான கடுகு கொஞ்சமாக, சும்மா அந்த வாசனைக்கு தான் நம்ம இது பண்ண போகிறோம், ஓகேங்களா? கடுகு, அதுக்கப்புறம் வெந்தயம், கொஞ்சம் ஜீரகம் போட்டுக்கலாம். பார்த்திங்கன்னா இவ்வளோ ஜீரகம், இவ்வளோ ஜீரகம், இது இவ்வளோ வெந்தயம், எல்லாம் அளவு சும்மா கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம கையிலேயே போட்டுக்கலாம். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் டீஸ்பூன்லேயே எடுத்துக்கோங்க. வறுத்துக்கிறோம் நல்லா நல்லா கரண்டி வச்சு பொன்னிறமாக தீயாமல் லைட்டாக அந்த வாசனை வரணும், ஓகேங்களா? அந்த வாசனை நல்லா வந்ததுக்கப்புறம் நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். கோல்டன் ப்ரௌனாக வரணும். இதை மட்டும் நல்லா வறுத்து ஃபஸ்ட்டு இதை நம்ம என்ன பண்ணுறோம், பவுட்ரு பண்ணிக்கிறோம். இது எதுக்குன்னாக்கா நம்ம மாங்காய் போடுறப்போ சேர்த்து நம்ம கலர்றதுக்கு, அதுக்காக. இது நல்லா பார்த்திங்களா வெடித்து அந்த வெந்தயம்லாம் நல்லா கலர் மாதிரி வரும். அந்த டைமில் இது பண்ணிக்கணும். ஓகே, மறுபடியும் அந்த வாணல் எடுத்து வச்சுட்டு வணக்க போகிறேன். என்னென்னாக்கா தேவையான எண்ணெய் நான் வந்து 4 5 பீஸு 5 மாங்காய் நார்மல் சைஸ்க்குன்றப்போ இதில் வந்துட்டு 150 ml ஊற்றிருக்கேன். எனக்கு அது போதும். ஏன்னா பெரியவங்க எல்லோரும் யூஸ் பண்ணுவாங்க. அதிகமாக எண்ணெய் இருந்துச்சுனாலும் இதாகும். ஆனால் இது வந்துட்டு 2-3 நாளைக்கு உண்டான மாங்காய் தொக்கு தான். ஏன்னா இது எங்கள் வீட்டில் சீக்கிரம் காலி ஆகிடும். எல்லாருமே சாப்பிட்டு காலி பண்ணிவிடுவாங்க. ஓகேங்களா? ஓகேங்களா? இப்போ வந்து நமக்கு தேவையான கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரியணும், ரொம்ப காங்க வேண்டாம், நார்மல்லே வச்சுக்கோங்க. காங்க வேணுன்னா கம்மி பண்ணிக்கோங்க. நான் சிம்மில் வச்சு தான் செஞ்சிட்ருக்கேன். ஏன்னா அது வந்துட்டு அந்த மாங்காய்லாம் வேகணும். திடீர்னு கடுகு இதாகிடுச்சுனாக்கா ஓவர் ஃப்ளேமில் இதாகிடும். ஓகேங்களா? நல்லா பொரியுது பார்த்தீங்களா? நல்லா பொரியிற சமயத்தில் தீயாமல் கடுகு வந்து ரொம்ப பொரிஞ்சிடக்கூடாது. அதாவது பொரிஞ்சிட்ருக்கிறப்போ நான் 2 வரமிளகா எடுத்து போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் 2 கைப்பிடி கருவேப்பிலை போட்டிருக்கேன். இது ரெண்டையும் நல்லா வதக்கிடலாம். வதக்கிட்டு இந்த மாங்காயை இதில் கொட்டிடலாம். நல்லா கொட்டி இதை நல்லா கிளறி விடணும்.
நல்லா கொட்டி நல்லா இந்த இதில் கம்மி காயிலே இதாகணும். கொஞ்சம் நல்லா வேகட்டும். நல்லா அந்த மாதிரி கொதிச்சு வருது பார்த்திங்களா? கொஞ்சம் நேரம் மாங்காயை வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் கரெக்டாக அந்த இது பண்ணி நம்ம பவுட்ரு வறுத்தோம் இல்லைங்களா? வறுத்து அரைச்ச பவுட்ரு பார்த்திங்கன்னா எனக்கு ஒரு 3 டீஸ்பூன் பக்கம் வந்துச்சு. இதுவே போதுமானது. இது வந்துட்டு இன்னும் கொஞ்சம் காரம் சுருக்குன்னு இருக்கும். இந்த வெந்தயம், கடுகு, ஜீரகம் மூணுமே இந்த மாங்காய் ஊறுகாய்க்கு ஒரு சுவை, தனி சுவை கூட்டி கொடுக்கும். பார்த்திங்கன்னா நான் நல்லா கிளறிட்டுருக்கேன். இது வந்துட்டு லைட்டான காங்கையில் தான் இருக்குது. ஆனால் இதுவுமே வந்துட்டு எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வருது. அதுக்கப்புறம் நல்லா கலரி விட்டுட்டே இருக்கணும். இந்த மாதிரி நம்ம வேணுன்ற அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இது குழந்தைங்கள்லேருந்து எல்லாமே விரும்பி சாப்பிட்றதுனால நான் கொஞ்சமாக தான் ஆயில் சேர்த்துருக்கேன். எங்களுக்கு இதுவே போதும். இதில் நாங்கள் எங்கள் வீட்டில் 8 பேர் இருக்கிறதுனால எங்கள் வீட்டில் வந்துட்டு கரெக்டாக போயிடும் எல்லாருக்கும். எங்களுக்கு இது ஒரு 3 நாளைக்கு மட்டும்தான் வர மாதிரி தான் செஞ்சுருக்கேன். இப்போ வந்து அருமையான மாங்காய் ஊறுகாய் சூப்பர் ரெடி. இதை வந்துட்டு சாப்பாடு, தயிர் சாதம், புளி சாதம், எந்த இதுக்குனாலும் வச்சு சாப்பிட்லாம். நாங்கள் என்ன பண்ணுவோம்னாக்கா சப்பாத்தி இருக்கு இல்லைங்களா, அந்த சப்பாத்தியில் வந்துட்டு கொஞ்சமாக வச்சு சாப்பிடுவோம். மீதமான சப்பாத்தியில் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு, அருமையாக சுவையாக இருக்கும். எந்த ஒரு இதுவுமே இருக்காது. காரமும் குழந்தைங்களுக்கு சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும். நல்லா வேக வச்சாச்சு. இந்த எண்ணெயிலையும் இந்த மாங்காய் ஊறுகாய் வச்ச இதுலேயுமே அது வெந்துருச்சு. அருமையாக இருக்கும். இனிமேல்ட்டு ஆற வச்சு நம்ம வந்து ஒரு கண்ணாடி பாக்ஸில் போட்டு வச்சுக்க வேண்டியது தான். வேணுன்றப்ப அந்த மாதிரி வெளியில் வெயிலில் வச்சு சாப்பிட்டுக்கலாம். நன்றி, வணக்கம்.